Superman ஒரு வில்லனா இருந்தா எப்படி இருக்கும்? அப்படிதான் இங்க ஒரு குட்டி பையன் குழந்தையா இருக்கும்போது ஒரு ஸ்பேஸ் ஷிப்ல பூமிக்கு வந்து விழுந்திருப்பான். அப்போ அவனை குழந்தை இல்லாத ரெண்டு பேர் வளர்க்குறாங்க. அவனுக்கு பிராண்டன் பேர் வைக்கிறாங்க. அவனும் வளர்ற கொஞ்சம் வருஷம் எல்லாரும் மாதிரி நார்மலா தான் இருப்பான். அப்போ ஒரு நாள் புல் வெட்டுற மிஷின் ஸ்டார்ட் ஆகாம மக்கார் பண்ணும். அதனால அதை வேகமா இழுக்கும் போது அது அப்படியே ரொம்ப தூரம் பறந்து போய் விழுது. இதை பாக்குறவனுக்கு ஒண்ணுமே புரியாம அது கிட்ட போனா அந்த மிஷின் ஆன் ஆகி பிளேட் ரன் ஆகிட்டே இருக்கும். அதை அவன் கையால ஸ்டாப் பண்றான். அப்ப அந்த சுத்துற பிளேடு ஸ்டாப் ஆகி நெளிஞ்சே போகுது. ஆனா அவனுக்கு அதனால ஒரு சின்ன கீறல் கூட வரல. அப்ப ஸ்கூல்ல ஒரு நாள் அவன் கூட படிக்கிற பொண்ணு அவனை கீழே தள்ளி விட்டுடுவா. இதனால எல்லா பசங்களும் சிரிப்பாங்க. இதை பாக்குற கிளாஸ் ப்ரொஃபசர், நீ தானே அவனை தள்ளி விட்ட, அதனால நீயே அவனை தூக்குன்னு சொல்லுவாரு. அதனால அந்த பொண்ணும் கையை நீட்டுவா. அப்ப அவன் கோவத்துல அந்த பொண்ணோட கையை பிடிச்சி அமுக்கி நொறுக்கிடுவான். இதனால அந்த பொண்ணோட அம்மா நான் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு போயிடுவா. அப்ப அன்னைக்கு நைட் அந்த பொண்ணோட அம்மா ஒர்க் பண்ற ரெஸ்டாரண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பிராண்டன் வந்து ரெஸ்டாரண்ட் ஃபுல்லா இருக்கிற கண்ணாடியில அவனோட சிம்பிளை வரையறான். இதை பாக்குற அந்த லேடிக்கு பயம் வருது. அப்போ அவளுக்கு மேல இருக்க டியூப் லைட் சடனா பிளிக்கர் ஆகிட்டே இருக்கு. அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சடனா அது பிளாஸ்ட் ஆகுது. அதனால ஒரு கண்ணாடி பீஸ் அந்த லேடியோட கண்ணுக்குள்ள சொருகிடுது. அதனால வலியோட அதை புடுங்குறா. அவ கண்ணுல இருந்து பிளட் தெறிக்குது. இப்படி கண்ணுல கண்ணாடி குத்துனதுனால அவளுக்கு ஒரு கண்ணு சுத்தமா தெரியல. அப்ப அந்த பிராண்டன் அவ கண்ணுல படுற மாதிரியே வந்து வந்து பயமுறுத்துறான். இதனால அவ பயந்து போய் ஸ்டோரேஜ் ரூமுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. அப்ப அவன் அந்த டோரை கட் பண்ணி தூக்கி போட்டுறான். இதனால இந்த லேடி பயத்துல ஒரு கண்ணை மூடி பாக்குறா. அப்ப பிராண்டன் மாஸ்க போட்டுக்கிட்டு அவளையே பாத்துக்கிட்டே இருக்கான். இதனால இவளுக்கு இன்னும் பயம் அதிகமாயிட்டே இருக்கு. அப்ப சடனா அவன் பறந்து வந்து அந்த லேடியை சாவடிக்கிறான்.